வாடிக்கையாளர்களே, ஆவடி காமராஜர் நகர் அடுத்த VGN இந்த லேஅவுட்டில் 1 பெட்ரூம் ஹால் கிச்சன் தனி வீடு விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ஆவடி VGN layout என்ட்ரன்ஸில் நாம் இருக்கின்றோம். VGN மிகப்பெரிய லேஅவுட். அதில் 2 ப்ராப்பர்ட்டிகள் உள்ளன. ஒரு 1 பெட்ரூம் ஹால் கிச்சன் தனி வீடும் உள்ளது. 860 ஸ்கொயர் ஃபீட் இடமும் உள்ளது. வாங்க முழுவதுமாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ஆவடி காமராஜர் நகர் அடுத்த VGN layout என்ட்ரன்ஸில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த VGN layout மிகப்பெரிய டவுன்ஷிப்பாக உள்ளது. இந்த கேட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தொலைவில் VGN ஸ்கூலும் உள்ளது. VGN ஸ்கூலும் உள்ளது ஜஸ்ட் ஒரு 100 மீட்டரில். இந்த லேஅவுட்டிற்குள் சுமார் 4-5 பிரிவுகளாக VGN ஹெரிஜோன் பிளாட்ஸு, அப்புறம் நெய்பர்ஹுட் வில்லாஸு நிறைய. இந்த லேஅவுட் பெரிய பெரிய வீடுகள் கொண்ட லேஅவுட். அதெல்லாம் தனியாக VGN apartments, ராயலே பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸும் உள்ளது. அஸ்பயர் கார்டன் வில்லாவும் கட்டியிருக்கிறார்கள். இதுதான் என்ட்ரன்ஸ். இப்பொழுது புதிதாக இந்த ரைட் சைடில் VGN ஹரிஜோன் என்று புதிய ஒரு மனைப்பிரிவு எக்ஸ்ட்ராகவும் போட்டிருக்கிறார்கள். இது காஸ்மோஸ் கிளப் பில்டிங். ஏக்கர் கணக்காக பெரிய ப்ரொஜெக்டு. அதில் மொத்தம் 2 ப்ராப்பர்ட்டி உள்ளது நம்மக்கிட்ட. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் தனி வீடும் விற்பனைக்குள்ளது மற்றும் 860 ஸ்கொயர் ஃபீட் ஒரு தனி இடமும் விற்பனைக்கு உள்ளது.
வாடிக்கையாளர்களே வாங்க, தனி வீடு மற்றும் நமது இடத்தை தனியாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அன்பான வாடிக்கையாளர்களே, லேஅவுட்டிற்குள் நாம் இருக்கின்றோம். இந்த கார்னர் தனி வீடு விற்பனை. 550 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் இந்த வீடு. இந்த மெயின் டோருடைய ஃபேஸிங் கிழக்கு, ஈஸ்ட் ஃபேஸிங். வாடிக்கையாளர்களே, ஹால், கிச்சன், பெட்ரூம். மற்றும் அண்ட் இங்கே ஒரு சர்வீஸ் ஏரியா, ஃப்ரிட்ஜ் வைப்பதற்கு, மற்றும் இங்கு ஒரு ரெஸ்ட் ரூம். 550 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் 1 bedroom hall kitchen, main door east facing, 3 years building. விலை 38 லட்சம் ரூபாய். விலை 38 லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர்களே, மிக நன்றாக இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.